எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது Power of positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நீங்க எப்பவும் டயர்டா இருக்கீங்களா? ஏதோ ஒரு மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ், டென்ஷன் உங்க வாழ்க்கையோட ஹாப்பினஸை ஸ்லோவா எடுத்துட்டு போற மாதிரி தோணுதா? இன்னைக்கு இந்த வீடியோல நாம செல்ஃப் ஹீலிங் பத்தி பார்க்க போறோம். எஸ், உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்க மைண்ட், பாடி, சோல் மூணையும் பேலன்ஸ் பண்ணி ஒரு புது வாழ்க்கையை கிரியேட் பண்ணலாம். Think about this. உங்க மைண்டு காமாக இருந்தால் எந்த ப்ராப்ளமையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். உங்கள் பாடி ஹெல்த்தியாக இருந்தால் உங்கள் கனவுகளை எல்லாம் அடைய எனர்ஜி இருக்கும். உங்கள் ஆன்மா பீஸ்ஃபுல்லாக இருந்தால் எந்த சுச்சுவேஷன்லையும் உங்களுக்கு இன்னர் ஹாப்பினஸ் இருக்கும். இப்போ நான் சொன்ன இது எல்லாமே பாசிபிள் தான், நமக்குள்ளே இருக்க நேச்சுரல் ஹீலிங் பவரை யூஸ் பண்ணா. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன், எப்படி உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கலாம்னு, எப்படி டெய்லி ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, வலி, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். எண்டு வரைக்கும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. Topic number one, mind healing. நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே தெரியுமா? அது நம்ம மைண்ட். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் ஸ்லோலி நம்ம வாழ்க்கை ரியாலிட்டியாக மாறுது. நம்ம மைண்டு தான் நம்ம வாழ்க்கையோட ரிமோட் கண்ட்ரோல். நம்ம நினச்ச மாதிரி தான் நம்ம வாழ்க்கை மூவ் ஆகுது. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நம்ம மைண்டில் எயிட்டி பர்சன்டேஜ் தாட்ஸ் நெகட்டிவாக தான் இருக்குது. மன அழுத்தம், பயம், பொறாமை, கோபம், கவலை இதெல்லாம் நம்ம ஹெல்த்து, ஹாப்பினஸ், ரிலேஷன்ஷிப் எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணுது. அதனால் மைண்ட் ஹீலிங் ஆரம்பிக்கணும்னா முதல்ல நம்ம மனசை ட்ரெயின் பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு, காலையிலேயே தூக்கத்திலேருந்து எழுந்த உடனே இன்னைக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த நாள் முழுக்க ப்ராப்ளமை தான் அட்ராக்ட் பண்ணுவோம். அதனால் மைண்ட் ஹீலிங்க்கு முதல் ஸ்டெப் அவேர்னஸ். நீங்கள் ஒரு நாள் முழுக்க உங்கள் மைண்டை அப்சர்வ் பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி தாட்ஸ் அதிகமாக வருது, கோவமா, பொறாமை எண்ணமா, மன அழுத்தமா, இது எதுவாக இருந்தாலும் வந்த உடனே டீப் பிரெத் எடுங்க. த்ரீ டைம்ஸ் இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்க. இது உடனே நெகட்டிவ் எனர்ஜியை காம் பண்ணும். Second step, gratitude practice. ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி மினிமம் மூணு நல்ல விஷயங்களை எழுதுங்க அல்லது சொல்லுங்க. இன்னைக்கு என்ன நல்லது நடந்ததுன்னு ஸ்லோலி உங்கள் மைண்ட் இப்படி சொல்ல சொல்ல பாசிட்டிவ் வழியில் ட்ரைன் ஆகும். டெய்லி கிராட்டிடியூட் எழுதுனா மைண்ட் நெகட்டிவ் வழியில் போகவே போகாது. பாசிட்டிவ் ரைட்டிங் உங்களை ஸ்ட்ராங்காக ஆக்கும். Third step, visualisation. உங்கள் ட்ரீம் லைஃப்பை மனசுக்குள்ளே படம் போட்டு பாருங்கள். ஆல்ரெடி அது உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இமேஜின் பண்ணுங்க. இது பிரெயினுக்கு ஹீலிங் சிக்னலை சென்ட் பண்ணும். எக்ஸாம்பிளுக்கு, உங்கள் பாஸ்டில் நீங்கள் ஹர்ட் ஆகியிருக்கலாம், உங்களால் பண்ண முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயமா கூட இருக்கலாம். இல்லைனா உங்கள் ட்ரீம்ஸ், நீங்கள் ஹெல்த்தி லைஃப் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அல்லது ட்ரீம் ஜாப்பில் கான்ஃபிடெண்ட்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி விஷுவல் பண்ணுறதால உங்கள் பயம் எல்லாம் போயிடும். இந்த விஷுவலைசேஷன் பிரெயினுக்கு இது பாசிபிள்னு ஹீலிங் சிக்னலை சென்ட் பண்ணும். Remember, healed mind, peaceful life. உங்கள் மைண்டு காமாக இருந்தாலே வாழ்க்கையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹீலிங் ஆரம்பிச்சிடும்.
Topic number two, body healing. நம்ம மனசு காமாக இருந்தால் வாழ்க்கை பேலன்ஸ் ஆகும். ஆனால் பாடி வீக்காக இருந்தால் எனர்ஜி இல்லாமல் வாழ்க்கை இன்கம்ப்ளீட்டாக இருக்கும். அதனால் பாடி ஹீலிங் வெரி இம்பார்ட்டண்ட். உடம்பு நம்மோட கோவில் மாதிரி, அதை பார்த்துக்கிறது நம்ம கடமை. சிம்பிளாக சில சேஞ்சஸ் பண்ணாலே பாடி ஹீல் ஆக ஆரம்பிச்சிடும். First step, water therapy. Water is medicine. பொதுவாக அதிகமான ப்ராப்ளம் டீஹைட்ரேஷன்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. காலையில் எழுந்ததும் ரெண்டு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிங்க. இது டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும், டைஜஷனும் இம்ப்ரூவ் பண்ணும், ஸ்கின்னும் க்ளோ ஆகும். எக்ஸ்ட்ரா டிப்பு, வார்ம் வாட்டரில் லெமன் போட்டு குடித்தா மெட்டபாலிசம் பூஸ்ட் ஆகும். லெமன் அலர்ஜி இருக்கவங்க குடிக்காதீங்க. நீங்கள் நார்மல் வார்ம் வாட்டர் குடித்தாலே போதும். Second step, food is medicine. நம்ம பாடிக்கு நாம் கொடுக்குற ஃபுட் தான் பிரச்சனையை கிரியேட் பண்ணுது. அதிக ப்ராசஸ் ஃபுட்டு, ஆயிலி ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், நட்ஸுன்னு அதிகமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் பாடிக்கு எனர்ஜி ஆட்டோமேட்டிக்லி பில்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்சில் ஒரு ஸ்மால் போர்ஷன் ரைஸு, அதிகமான வெஜிடபிள்ஸ், கொஞ்சமாக கேர்டு, எல்லா சத்துக்களும் நிறைந்த ஒரு உணவை எடுத்துக்கோங்க. இதுதான் healing plate. Third step, movement is healing. உடம்பை மூவ் பண்ணாமல் இருந்தால் எனர்ஜி பிளாக் ஆகிடும். Daily at least twenty minutes walk or yoga பண்ணுங்க. உடம்பு மூவ் ஆகும்போது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது, பிரெயின்க்கு ஆக்சிஜன் அதிகமாக போகுது, ஆட்டோமேட்டிக்கலி ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. எக்ஸசைஸ்லாம் பண்ண கஷ்டமாக இருந்தால் ஃபேவரட் சாங் போட்டு டான்ஸ் பண்ணாலும் பாடி ஹீலிங் நடக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Fourth step, sleep is magic. Night seven to eight hours proper sleep ரொம்பவே முக்கியம். தூங்கும்போது தான் பாடி மேக்ஸிமம் ஹீலிங் பண்ணுது. கண்டினியூஸ் ஸ்லீப் தான் பாடிக்கு ரிப்பேர் அண்ட் ரீசார்ஜ் டைம் மாதிரி. லேட் நைட் மொபைல் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. அது உங்கள் நேச்சுரல் ஹீலிங் ப்ராசஸை டிஸ்டர்ப் பண்ணும். தூக்கம் வரலனா காமாக டென் மினிட்ஸ் புக் படிங்க, அல்லது லைட் மியூசிக் கேளுங்க. ஸ்லீப்பிங் மியூசிக் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது பாடிக்கு நேச்சுரலாக ஹீலிங் பண்ணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் பாடி தான் உங்கள் கோவில். அதை பாதுகாத்தா உங்கள் வாழ்க்கையே ஒரு திருவிழா மாதிரி மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். Topic number three, emotional healing. நம்ம வாழ்க்கையிலேயே அதிகமான காயம் எங்கே இருக்குது தெரியுமா? அது எமோஷன்ஸில் தான் இருக்குது. பாஸ்டில் நடந்த கஷ்டமான விஷயங்கள், நம்பிக்கை துரோகம், ஏமாற்றம், கில்ட்டு, இதெல்லாம் ப்ரெசண்ட்டில் நம்ம உள்ளுக்குள்ளே குத்திக்கிட்டே இருக்கும். கண்ணுக்கு தெரியாத கத்தி மாதிரி தான். அதனால ஹீலிங் கம்ப்ளீட் ஆகணும்னா எமோஷ்னல் ஹீலிங் ரொம்பவே முக்கியம். Step one, forgiveness is freedom. மன்னிக்கிறது ஈஸி இல்லை. ஆனால் மன்னிக்காமல் இருந்தால் அந்த பெயினை நாம தான் தினமும் தூக்கி வச்சுட்டு இருப்போம். எக்ஸாம்பிள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு தண்ணி இருக்க கிளாஸ் கையில் வச்சுட்டு இருந்தா அது வெயிட்லெஸ் தான். ஆனால் எவ்வளோ நேரம் கையிலேயே வச்சுட்டு இருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் வெயிட் இல்லாத பொருளாகவே இருந்தாலும் கை வலிக்க ஆரம்பிக்கும், கீழே வச்சுடுவோம். அதே மாதிரி தான் நமக்கு வலி வேதனையை கொடுத்த ஒரு மூமெண்ட், ஒரு செயல், அதோட நினைவுகள் வலியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த வலியை மனசுல இருந்து இறக்குற வரைக்கும் குத்திக்கிட்டே குடஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஒருத்தரை மன்னிக்கிறது அவங்களுக்காக இல்லை, அது உங்களுக்காக. ஒரு பேப்பர் எடுத்து உங்களை பாதிச்ச ஒரு மனிதரோட பேரை எழுதுங்க.
நான் உன்னை மன்னிக்கிறேன்னு மூணு முறை சொல்லுங்க. உங்களை காயப்படுத்திய மனிதர் அல்லது காயப்படுத்திய செயல் மனசுல ரொம்ப நாளா இருக்க ஒன்னா கூட இருக்கலாம். அது ஞாபகம் வந்தாலே நிம்மதி இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதை பேப்பர்ல நான் சொன்ன மாதிரி எழுதுங்க. அது உங்களுக்கு ரிலீஸை கொடுக்கும். மனசுக்கே ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரி லேசாக ஃபீல் பண்ணுவீங்க. Step two, express don't suppress. உங்களுடைய ஃபீலிங்ஸை உங்களுக்குள்ள அடக்கிக்கிட்டே இருந்தால் அது ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஃபிசிக்கல் இல்னஸாக மாறி நிம்மதியை கெடுத்துக்கிட்டே இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா, அழுகணும்னு தோணுதா அப்படின்னா அழுதுருங்க. எழுதணும்னு தோணுதா அப்படின்னா ஜேர்னல் எழுதுங்க. பேசணும் அப்படின்னா ட்ரஸ்டான ஒருத்தர்கிட்ட பேசுங்க. பேசி என்னோட பிரச்சனைகளை சொல்கிற அளவுக்கு நம்பிக்கையாக எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க. உங்கள் கவலை எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதி அதை கிழிச்சு உங்களை விட்டு தூரமாக தூக்கி போட்டுருங்க. அதுவும் இல்லையா, கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் பிரச்சனையை சொல்லி வேற ஒருத்தருக்கு அந்த பிரச்சனை இருந்தால் நீங்கள் எப்படியெல்லாம் ஆறுதல் சொல்லுவீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லுங்க. நீ ரொம்ப ஸ்ட்ராங், நீ ரொம்ப தைரியமானவ அப்படின்னு சொல்லுங்க. இந்த உலகத்துல உங்களை பற்றி, உங்கள் நல்ல மனசை பற்றி முழுசா தெரிஞ்ச உங்களுக்கு இருக்க ஒரே உண்மையான நண்பன் அது நீங்கள் மட்டும்தான். இது ஒரு தெரப்பி மாதிரி ஒர்க் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் சொன்னதுல இருந்து உங்கள் கஷ்டத்துல இருந்து வெளியே வர ஒரு வழி கிடைச்சதா? I got it, எனக்கு கிடைச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. Step three, self love practice. Most of the time நாம் பிறரிடம் இருந்து தான் லவ் அண்ட் வேலிடேஷனை தேடுறோம். ஆனால் உண்மையான ஹீலிங் ஆரம்பிக்கணும்னா நீங்களே உங்களை அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரை அன்கண்டிஷ்னல் லவ் நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க? அது உங்கள் அப்பா, அம்மா, அக்கா, ஃப்ரெண்ட், பார்ட்னர் யாரா வேணா இருக்கலாம். அதே அன்கண்டிஷ்னல் லவ் உங்கள் மேலே உங்களுக்கு இருக்கணும். டெய்லி மிரர் முன்னாடி போய் சொல்லுங்க, I love you, நீ எப்படி இருக்கியோ அப்படியே நான் உன்னை அதிகமாக நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இது சில்லியாக தோணலாம், ஆனால் ஸ்லோலி உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்ட் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும். Step four, release the past. பாஸ்டில் நடந்து முடிஞ்சதை மூவிஸில் வர மாதிரி டைம் ட்ராவல் பண்ணி மாற்ற முடியாது. பாஸ்டில் நடந்தது நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்யூச்சரை கெஸ் பண்ண முடியாது. உங்கள் கையில் இப்போ என்ன இருக்குது? ப்ரெசன்ட், நிகழ்காலம், இது மட்டும்தான் இருக்குது. இதை இப்போவே சரியாக வாழ்ந்தா ஃப்யூச்சரில் ரிக்ரெட் பண்ண தேவை இருக்காது. பாஸ்ட்டை நினச்சி வருத்தப்பட்டு இப்போ இருக்க டைம், எனர்ஜி, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இது எல்லாத்தையும் இழந்துட்டீங்கன்னா அதை நினச்சி ஃப்யூச்சரில் வருத்தப்படுவீங்க. போன டைமும் இளமையும் திரும்ப வராது. இப்போவே உங்களுக்கு இருக்க வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாழுங்க. ஃப்யூச்சரில் நிச்சயமாக சந்தோஷமாக வாழ முடியும். பாஸ்ட்டு தான் சேஞ்ச் பண்ண முடியாது, ஆனால் ஃப்யூச்சரை உங்களால் மாற்ற முடியும். இப்போ உங்கள் கையில் இருக்க நிகழ்காலத்தை வச்சு. அதனால் ப்ரெசண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணி வாழுங்க. மெடிடேஷனில் பாஸ்ட் மெமரிஸ் வந்தால் ஜென்ட்லி சொல்லுங்க, thank you but I choose peace now.
நன்றி, நான் இப்போது அமைதியை தேர்ந்தெடுக்கிறேன், இப்படி சொல்லுங்க. உங்க மனசுல பழைய காயங்கள் இருந்தா அது ஒரு பழைய பூட்டு மாதிரி. அந்த பூட்டை திறக்க ஒரே ஒரு சாவி தான் இருக்கு. ஃபர்கிவ்னஸ் அண்ட் செல்ஃப் லவ், மன்னிப்பு மற்றும் சுய அன்பு. எமோஷனல் ஹீலிங் நடந்ததும் உங்க வாழ்க்கை லைட்டாகவும் ஃப்ரீடமாகவும் இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. Topic number four, spiritual healing. நம்ம வாழ்க்கையில் பாடி, மைண்ட், எமோஷன்ஸ் இது எல்லாமே முக்கியம். ஆனால் இன்னொரு அன்சீன் பவர் இருக்குது, அதுதான் ஸ்பிரிட். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் என்றால் என்ன? அது ஒரு ரிலீஜனை மட்டும் சேர்ந்தது இல்லை. அது உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் இன்னர் கனெக்ஷன். கடவுள் நம்பிக்கை இருக்கவங்களுக்கு காட், யூனிவர்ஸ் பிலீவ் இருக்கவங்களுக்கு யூனிவர்ஸ். எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட பெயர் வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். ஹையர் எனர்ஜி, அந்த எனர்ஜிக்கே நம்மளை இணைக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கில் step one, silence is medicine. Daily குறைஞ்சது பத்து நிமிஷம் சைலண்ட்டாக உட்காருங்க. No phone, no disturbance. அந்த சைலன்ஸில் நம்ம ஆன்மா நம்மக்கிட்ட பேசும். அதில் தான் கிளாரிட்டி அண்ட் பீஸ் கிடைக்கும். Step two, prayer or meditation. ப்ரேயர்னா சிம்பிளாக thank you சொல்லலாம். மெடிடேஷன்னா பிரெத்தை ஃபோக்கஸ் பண்ணலாம். உங்களோட மூச்சு காற்றை நீங்கள் கவனிக்கலாம். ரெண்டுமே உங்களை ஒரு ஹையர் வைப்ரேஷனுக்கு கனெக்ட் பண்ணும். எக்ஸாம்பிள், காலையில் எழுந்ததும் அஞ்சு முறை thank you God, thank you யூனிவர்ஸ்னு சொல்லுங்கள். அந்த கிராட்டிடியூட் வைப்ரேஷன் உங்கள் முழு நாளையுமே பாசிட்டிவாக அட்ராக்ட் பண்ணும். உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்க காயங்களை ஹீல் பண்ணுறதுக்கும் உதவும். Step three, nature connect. Spiritual ஹீலிங்க்கு nature தான் பெஸ்ட் டீச்சர். காலையில் சூரியன், மாலையில் சந்திரன், பறவைகள், மரங்கள் இது எல்லாமே நமக்கு ஹீலிங் எனர்ஜியை கொடுக்கும். காலணி இல்லாமல் புல்வெளியில் வெறும் பாதங்களால் நடக்க முயற்சி பண்ணுங்க. அது ஏர்த் எனர்ஜியை உங்கள் பாடி அப்சர்வ் பண்ண ஹெல்ப் பண்ணும். Step four, affirmations and mantras. Positive words உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் மெடிசன் மாதிரி. இப்படி நீங்கள் சொல்லலாம்: I am healed, I am protected, I am peaceful. நான் நன்றாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன். இந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் சொல்லலாம். அல்லது உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி மந்த்ராஸ் நீங்கள் ரிப்பீட் பண்ணுங்க. இது மைண்ட், சோல் ரெண்டையுமே ஸ்ட்ரென்தன் பண்ணும். Step five, service and compassion. சேவை மற்றும் இரக்கம். மற்றவர்களுக்கு உதவுறது அதுவே மிகப்பெரிய ஹீலிங். ஒரு சின்ன சிரிப்புல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அன்பு மற்றும் இரக்கம் இதை ஸ்ப்ரெட் பண்ணும்போது நம்ம சோல் ஆட்டோமேட்டிக்கலி லைட்னஸை ஃபீல் பண்ணும். இப்போ உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி. இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் கருத்தோட க்ரீன் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இப்போவே நீங்கள் கமெண்ட் பண்ணுறதால நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்கள் இன்னும் நிறைய பேருக்கு யூடியூப் காமிக்கும். இன்னும் எத்தனையோ பேர் மன அழுத்தத்துலேயும் கவலையிலையும் எப்படி வெளியே வர்றதுன்னு எந்த வழியும் தெரியாமல் இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற அந்த ஒரு கமெண்ட்னால யூடியூப் நிறைய பேருக்கு இதை சஜஸ்ட் பண்ணும். எனக்காக நான் கேட்டதை நீங்கள் பண்ணதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்னா யூனிவர்ஸ் ஃப்ரீக்குவன்சிக்கு டியூன் ஆகுறது. ரேடியோ சரியாக டியூன் பண்ணினா நல்ல பாட்டு வர மாதிரி உங்கள் ஹார்ட் யூனிவர்ஸ் ஃப்ரீக்குவன்சிக்கு கனெக்ட் ஆனவுடன் உங்கள் வாழ்க்கையே ஒரு டிவைன் மியூசிக்காக மாறும். Topic five, daily self healing routine. நம்ம வாழ்க்கையிலேயே பெரிய ஹீலிங் மிராக்கிள் நடக்கணும்னா அது டெய்லி ஸ்மால் ப்ராக்டிஸ் பண்ணுறது மூலமாக தான் நடக்கும். ஒரு தினசரி செல்ஃப் ஹீலிங் ரொட்டீன் ஃபாலோ பண்ணினா மைண்ட், பாடி, சோல் மூணுமே பேலன்ஸாக இருக்கும். Ten to fifteen minutes morning routine பார்க்கலாமா? Step one, gratitude wake up. கண்களை திறந்த உடனே thank you for this new day, இந்த புதிய நாளுக்காக நன்றின்னு சொல்லுங்கள். இது ஒரு ஹீலிங் வைப்ரேஷனை சென்ட் பண்ணும். Step two, water and breathing exercise. ரெண்டு கிளாஸ் வார்ம் வாட்டர் குடிங்க. அடுத்து மூணு நிமிஷத்துக்கு டீப் பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க. Inhale, hold, exhale. இது மைண்டு காம் பண்ணும், பாடிக்கு ஆக்சிஜன் சப்ளை அதிகரிக்கும். Step three, affirmations and visualisation. Mirror முன்னாடி நின்று பாசிட்டிவ் அஃபிர்மேஷன்ஸை சொல்லுங்கள். I am healthy, I am peaceful, I am healed. Visualise பற்றி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்கிறேன். உங்கள் dream life, dream job already நடந்த மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். Day time routine, eat healing food. Junk ஃபுட்டை அவாய்ட் பண்ணி ஃப்ரூட்ஸ், வெஜ்ஜீஸ், நட்ஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்க. Move your body. Fifteen மினிட்ஸ்க்கு வாக் ஆர் லைட் எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். அடுத்து ஹைட்ரேட். நாள் ஒன்றுக்கு குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி நீங்கள் குடிக்கணும். Night routine, digital detox. தூங்குறதுக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியிலிருந்து ஃபோனை அவாய்ட் பண்ணுங்க. காமாக இருங்க. ஜேர்னலிங் எழுதுங்க. இன்னைக்கு நடந்த மூன்று நல்ல விஷயங்களை எழுதுங்க. Gratitude prayer, thank you for today அப்படின்னு சொல்லிட்டு தூங்குங்க. இந்த சிம்பிள் ரொட்டீனை டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. உங்கள் பாடி ஃப்ரெஷ்ஷாகவும் மைண்டு காமாகவும் உங்கள் மனசு சோல் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஹீலிங்க்கு மிகப்பெரிய மெடிசன் கன்சிஸ்டன்சியாக பண்ணுறது தான். இப்போ நீங்கள் கேட்ட எல்லா ஹீலிங் ஸ்டெப்ஸும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அளவுக்கு பவர்ஃபுல் தான். ஆனால் அது ஒர்க் ஆகணும்னா ஒரு சீக்ரெட் இருக்குது, ஆக்ஷன் எடுக்கணும். நாலேஜ் மட்டும் போதாது. நீங்கள் இன்னைக்கு கேட்டதுலேருந்து ஒரு ஸ்மால் ஸ்டெப்பாவது இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூட் ஜேர்னல் எழுதுங்க, அல்லது காலை எழுந்ததும் டீப் பிரெத் பண்ணுங்க. அந்த ஸ்மால் ஸ்டெப் தான் உங்கள் ஹீலிங் ஜேர்னிக்கு முதல் படியாக இருக்கும். நினைவில் வச்சுக்கோங்க, உங்கள் வாழ்க்கையோட டாக்டர் நீங்கள் தான். உங்கள் மனசு காம் பண்ண முடியும்னா அது உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் பாடியை ஹீல் பண்ணும் பவர் உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. ஹை ஃப்ரீக்வன்சியில் யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணுறதும் நீங்களே தான். So don't wait, start now. இந்த ஸ்டெப்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணி உங்களை நீங்களே குணப்படுத்திக்கோங்க. உங்கள் முழு வாழ்க்கையும் குணமடைகிறத நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே மாறும்போது வெளியே உள்ள அனைத்தும் அழகாக மாற தொடங்கும். செல்ஃப் ஹீலிங் பற்றி சிம்பிளான விஷயங்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃப்யூச்சரில் வரக்கூடிய வீடியோஸில் இன்னும் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வார்த்தைகள் தான் என்ன மோட்டிவேட் பண்ணும் பூஸ்டர். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிறைய பயனுள்ள காணொலி வந்துக்கிட்டே இருக்கும். Power of positivity Tamil, வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.